கிரகங்கள் நம் வாழ்க்கையை உண்மையிலேயே பாதிக்கிறதா என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? பண்டைய மரபுகள் 9 வான உடல்களான நவக்கிரகங்கள் நமது விதியின் மீது சக்தி வாய்ந்த செல்வாக்கை கொண்டுள்ளன என்று பேசுகின்றன. இது புராணம் போல் தெரிகிறது, இல்லையா? ஆனா இந்த பண்டைய அறிவியல் கோணம் இருந்தால் என்ன செய்வது? அதை உடைப்போம். நமது சூரிய மண்டலத்தில் உள்ள ஒவ்வொரு கிரகமும் அதன் சொந்த மகத்தான ஈர்ப்பு விசையை கொண்டுள்ளது என்பதை நாம் அறிவோம். இந்த சக்திகள் தொடர்ந்து தொடர்பு கொள்கின்றன, ஒரு சிக்கலான அண்டத்தை உருவாக்குகின்றன. நாம் அதை நேரடியாக உணரவில்லை என்றாலும், இந்த ஈர்ப்பு விசை இழுபறி பூமியை நுட்பமாக பாதிக்கிறது. இது நமது கிரகத்தின் சுழற்சி, காலநிலை முறைகள் மற்றும் அதன் காந்த புலம் போன்ற விஷயங்களை பாதிக்கலாம். எனவே, பண்டைய கலாச்சாரங்கள் நவக்கிரகங்களைப் பற்றி பேசியபோது, அவர்கள் அந்த ஈர்ப்பு விசைகளின் இந்த சிக்கலான சமநிலையை விவரித்திருக்கலாம். இது ஒரு கண்கவர் சிந்தனை, இல்லையா? பிரபஞ்சம் நாம் நினைப்பதை விட அதிகமாக இணைக்கப்பட்டுள்ளது.